திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு என் அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று பாண்டிய நாட்டு தலங்களுள் ஒன்றான கொடுங்குன்றம் என்ற தலத்து பதிகத்தை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். அது பிரான் மலை என்று தற்காலத்திலே அழைக்கப்படுகிறது. மதுரைக்கு அருகிலே இருக்கிறது. மதுரையிலிருந்து பேருந்தில் செல்லலாம். இறைவன் பெயர் கொடுங்குன்றீசர். அம்மையாருக்கு குயிலமுத நாயகி என்பது திருநாமம். தேவாரத்திலே தனிப்பொலி மொழிகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீன அருளாட்சியில் இந்த தலம் இருக்கிறது. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருப்புகழ் பெற்ற சுப்பிரமணிய தலமாகவும் இது இருக்கிறது. இந்த தலத்திலே மலை மேல் இருக்கக்கூடிய வைரவர் சன்னதி மிக விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. சுவாமி வந்து அஹ் கல்யாண திருக்கோலத்துல இருக்காரு. அது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நாகராஜனும் மகோதர மகரிஷியும் வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த தலத்திலே ஆஹ் பாண்டி நாடு செல்ல வேண்டும் என்று திருவுளம் பற்றிய நம்முடைய பெருமான் ஞானசம்பந்த பெருமான் நதிகள் பலவற்றையும் தாண்டி காட்டு வழிகளை எல்லாம் கடந்து திருக்கொடுங்குன்றத்தை அடைந்தார்கள். அங்கு எழுந்தருளியுள்ள கொழும்பவள செழுங்குன்றை வணங்கி வானில் பொலி என்னும் இந்த பதிகத்தை அருளி செய்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். வானில் பொலி பெய்தும் மழை மேகம் கிழித்து ஓடி கூனல் பிறை சேரும் குளிர் சாரல் கொடும் குன்றம் ஆனில் பொலி ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகேத்த தேனில் பொலி மொழியாளோடும் மேயான் திருநகரே என்பது பாடல். என்ன சொல்கிறது இந்த பாடல் என்று பார்த்தோம் என்றால், ஆஹ் வானில் பொலி பெய்தக்கூடிய இல்லையா, வானத்தில் விளங்கக்கூடிய மழை மேகம் கிழித்தோடி இல்லையா, மழை மேகங்களெல்லாம் கிழித்து ஓடி சென்று சேரக்கூடிய கூனல் பிறை. கூனல் என்றால் வளைந்த என்று அர்த்தம். அப்ப கூனல் பிறைனா வளைந்த பிறை சந்திரனை, பிறைமதியை நமக்கு அது உணர்த்துகிறது என்று பார்க்கின்றோம். சரி, ஆஹ் மழை மேகம்னா அந்த சூழ் முற்றி அழகாக அந்த மழை பொழியக்கூடிய மேகம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் என்று அந்த தலத்தை சொல்லுகிறார். அழகான அந்த குளிர்ந்த சார மலை இல்லையா, அதனால குளிர்ந்த சாரலை உடைய கொடுங்குன்றம் என்று அந்த பிரான் மலையை நமக்கு எடுத்துக்காட்டி, ஆஹ் ஆணில் பொலி ஐந்தும் என்று சொல்லுகிறார். அதாவது ஆண் ஐந்துன்னு சொல்லுவோம், ஆஹ் பஞ்சகவ்யம்னு வடமொழியில சொல்லுவோம். அதாவது பாலு, தயிர், நெய், ஆஹ் கோமயம், கோஜலம், இந்த அஞ்சும் சேர்த்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கு பஞ்சகவ்யம் அல்லது தமிழ்ல என்ன ஆண் ஐந்துன்னு சொல்லுவோம். சுவாமி அபிஷேக பிரியர், அவர்களுக்கு பூஜையில கண்டிப்பா பஞ்சகவ்யம் இருக்கணும். சரி, ஆக அதை சொல்லி அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்லுகிறார்? அதை மகிழ்ந்து அபிஷேகத்தை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டு உலகம் போற்ற என்ன செய்கிறாராம்? ஆஹ் உலகேத்த தேனில் பொலி மொழியாள் இல்லையா, ஆஹ் தேன் போன்ற மொழியை பேசக்கூடிய அம்பாளோடு சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது இந்த திருத்தலம் தான். எது? கொடுங்குன்றம் என்று நமக்கு அழகாக காட்டுகிறார். குயில் அமுத நாயகிங்கிறது தான் தேனில் பொலி மொழியாள் அப்படின்னு காட்டுறாரு. அதாவது ஒரு அற்புதமான ஒரு சைவ சித்தாந்த கருத்து இந்த பாடலிலே இருக்கிறது. என்ன என்றால், ஆன்மாக்கள் அனாதியான ஆணவமல படலத்தை கிழித்து சென்று எய்தி திருவடி நீழலாகிய தண்ணிய இடத்தை நாம் சாரலாம் என்பது நமக்கு மிக அழகாக ஒரு குறிப்பாக தந்துள்ளார் நம்முடைய குருநாதராகிய ஞானசம்பந்த பெருமான். இனி அடுத்த பாடல். ஆஹ் மயில் புல்கு தன் பெடையோடு உடனாடும் வடசாரல் குயில் இன்னிசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் ம மலி நெடு வெம் சுடர் அனல் ஏந்தி நின்று ஆடி எயில் முன்பட எய்தான் அவன் மேய எழில் நகரே என்பது பாடல். அதாவது மயில் அப்படிங்கிறது ஆண் மயில்களை சொல்லுது. அது என்ன பண்ணுதான், தண்ணிய தன்னுடைய பெடைகள்னு சொல்லும் போது பெண் மயில்கள், அதாவது தன்னுடைய தம் பெடைன்னு ஏன் சொல்றோம்னா மயில்களுக்கு கற்பு சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பு கருதி எப்படி தம் பெடை அப்படிங்கிறத அஹ் சொல்லியிருக்காரு. அஹ் அதை சொல்லி அடுத்து தழுவி தோகை விரித்தாடும் விரிந்த சாரல் இல்லையா, அது அழகாக அப்படி இருக்கிறது. அஹ் அடுத்து குயில்கள், அப்ப மயில் ஆடிக்கொண்டு இருக்கிறது, குயில்கள் இன்னிசை பாடக்கூடிய குளிர்ந்த சோலைகளை உடையது கொடுங்குன்றம். அங்க அயில்வேல், அந்த கொடிய வேல் போன்ற நெடிய வெம்மையான ஒளியோடு கூடிய அனலை கையில் ஏந்தி நின்றாடி முப்புறங்களை கனை தொடுத்து அழித்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலம் எது என்றால் இந்த கொடுங்குன்றம் என்று அழகாக சொல்லுகிறார். தன்வசமற்று பாடியும் ஆடியும் செல்லும் அன்பர்க்கு குளிரும் சாரல் கொடுங்குன்றம் என்று இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா மயில் ஒரு பக்கம் ஆடுது, குயில் ஒரு பக்கம் பாடுது, அதனால நாமளும் அங்க தன்வசம் என்று பாடிக்கொண்டு சென்றோம் என்றால், ஆடிக்கொண்டு சென்றோம் என்றால் நமக்கும் குளிர்ச்சியாக அந்த தலம் இருக்கும். ஏன்னா பெருமானுடைய கருணை நமக்கு கிடைக்கும் அல்லவா என்று சொல்லுகிறார். இனி அடுத்த பாடல்.
மிளிரும் ஆஹ் மணி பைம்பொன்னோடு விரைமாமலர் உந்தி குளிரும் புனல் பாயும் குளிர்சாரல் கொடுங்குன்றம் அஹ் கிளி கங்கையோடு இளவெண்மதி கெழுகும் சடை தன்மேல் வளர் கொன்றையும் மத மத்தமும் வைத்தான் வளநகரே என்று நமக்கு அழகாக காட்டுகிறார். மிளிரும் என்றால் என்ன? ஒளி வீசக்கூடியதுன்னு அர்த்தம். அப்ப முதல்ல ஒளி வீசக்கூடிய மணிகள், அப்புறம் பசும் பொண்ணு, அப்புறம் விரைனா மனம், இந்த மனமுள்ள மலர்கள், இவற்றையெல்லாம் தள்ளிக்கொண்டு உந்தின தள்ளிக்கொண்டு குளிரும் புனல் பாயும் இல்லையா ஆஹ் என்று சொல்லுகிறார். அப்போ நல்ல அஹ் குளிர்ச்சியான நீரை தள்ளி கொண்டு வரக்கூடிய குளிர் சாரல் கொடுங்குன்றம் என்ற குளிர்ச்சியான மலைச்சாரலை உடையது இந்த கொடுங்குன்றம் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். அடுத்து கிளறும் கங்கை. கிளர் என்றால் பொங்கி வரும் என்று அர்த்தம். அந்த பொங்கி வரக்கூடிய பொங்கி எழக்கூடிய கங்கையோடும் வெள்ளிய பிறைமதியை பொருந்திய சடை, அந்த முடி மேல மனம் வளரும் கொன்றை மலரும் அணிந்திருக்கின்றார். ஏற்கனவே மனமுள்ள மலர்கள் சொல்லியாச்சு. அடுத்து இப்ப என்ன சொல்லியாச்சு? கொன்றை மலரையும் சொல்லி மதத்தை ஊட்டும் ஊமத்தை மலரையும் அணிந்த அஹ் பெருமானது ஊர் எது என்றால் அந்த கொடுங்குன்றம் தான் என்று நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். சரி, ஒரு அருமையான ஒரு பாடல். கெழுவும் என்றால் பொருந்தி இருக்கும் என்று ஒரு பொருள், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இனி அடுத்த பாடலை பார்க்கலாம். பரு மாமத கரியோடு அரி இழியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடு இழி அருவி கொடுங்குன்றம் பொறுமா எயில் வரைவில் தரு கணையில் பொடி செய்த பெருமான் அமன் உமையாளோடும் மேவும் பழநகரே என்பது அஹ் பாடல். மா மேவும் பெருநகரே என்பது பாடல். என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். பரு மாமத கரி அப்படின்னா பெரிய கரிய மத யானைகளும், அரி என்று சொல்லும் பொழுது சிங்கங்களும், ஆஹ் இழியும் விரிசார்னா இறை தேட, அப்புறம் என்ன பண்ணுதான் பெரிய மணிகளை எல்லாம் அஹ் பொன்னோடு செய்யக்கூடிய அருவிகளை உடைய அந்த குறுங்குன்றம் என்று சொல்லுவார். குரு மாமணின்னு சொல்றாரு இல்லையா, அது அது நல்லா நமக்கு அழகாக அதை எடுத்து காட்டி அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? அந்த தன்னோடு பொற வந்த பெரிய முப்புற கோட்டைகளை மலை வில்லில் தொடுத்த கணையால் பொடியாக்கிய சிவபெருமான் இல்லையா, முப்புறத்தையும் சம்ஹாரம் பண்ணார் இல்லையா, அதை சொல்லி அந்த பெருமான் உமையோடு எழுந்து அருளிருக்கக்கூடிய பெருநகரமாக அது திகழ்கிறது என்று காட்டுகிறார். இழியும் சாரல்னா இறங்குகின்ற சாரல், மேலேருந்து அப்படி நீர் கீழே வரும் இல்லையா, அதை சொல்றாரு. இதுல பகை கொண்ட வலி உள்ள யானையும் சிங்கமும் ஆகிய அந்த ரெண்டோட வலிமை அடங்க அருவி கிழித்து வருகிறது அப்படிங்கிறது மாதிரி கொடுங்குன்ற சாரலை நாம் அடைந்தால் தம்முள் மாறுபட்ட ஆணவ களிரும், நம்ம கிட்ட இருக்கு இல்லையா ஆணவம், அதை களிராக உருவகப்படுத்துகிறார் யானையாக. அடுத்து ஐம்பொறிகளாகிய அரிகளும் அப்படிங்கிறார். ஐம்பொறிகளையும் சிங்கமாக, முதலையா உருவகம் பண்ணப்பட்டிருக்கு, வேடரா உருவப்பட்டிருக்கு, தொண்டர் அஞ்சு களிரும் என்று இவரே யானையாக அஞ்சு யானையாகவும் சொல்லியிருக்காரு. இங்க ஆணவத்தை யானையா சொல்லி சிங்கம் வந்து அஞ்சு சிங்கம். இது எல்லா வலிமையற்று கருணை அருவி, இறைவனுடைய கருணைங்கிற அருவியில இழுக்கப்பட்டு அமிழ்த்தப்படுகிறது. ரொம்ப நம்ம மனசை தொடக்கூடிய ஒரு பாடல், அற்புதமான பாடல். ஒரு ஆழ்ந்த கருத்தை நமக்கு அவர் தந்திருக்கின்றார். பெருமான் எப்போதும் நம்ம மேல அன்பு செலுத்திக்கிட்டே இருக்காரு. அதோட ஒரு காரணமா தான் இந்த பொறிகளாலதான் நம்ம எல்லா கஷ்டமும் படுறோம். அப்ப ஆணவம் ஒரு பக்கம், அந்த பொறிகள் ஒரு பக்கம் நம்மளை துன்புறுத்துது. அப்ப இதை என்ன அழகா பெருமான் இழுத்து வைத்துக் கொள்கிறார் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி அடுத்த பாடல். மேகத்து இடி குரல் வந்து எழ வெறுவி வரை இழியும் கூகை குலமோடி திரிசாரல் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இள வெண்பிறை சூடி நலமங்கை பாகத்தன் இமையோர் தொழ மேவும் பழநகரே என்பது பாடல். சரி, அப்ப மேகத்தோட இடிக்குரல் தோன்ற கேட்டு கோட்டாங்கிற பறவை இனங்கள் அதெல்லாம் அஞ்சு கூகைன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அது வந்து கோட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவையெல்லாம் அந்த கோட்டான்கள் கூட்டம் எல்லாம் இறங்கி வந்து ஓடி தெரியக்கூடிய மலைச்சாரலை உடையது இந்த கொடுங்குன்றம் என்ற இந்த தலம் பிரான்மலை. இங்க நாகம் வெண்பிறை இதெல்லாம் முடியில சூடி உமை நங்கையை ஒரு பாகத்தில் வைத்த அர்த்தநாரியாக ஆஹ் சுவாமி அம்மையப்பராக நமக்கு ஆஹ் தேவர்கள் தன்னை வணங்கும்படி எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் என்று இந்த தலத்தை சிறப்பித்து அதுல இருக்கக்கூடிய பெருமானை பற்றியும் நமக்கு காட்டுகிறார். இப்போ இந்த கூகைகள் அப்படிங்கிறது இருள் வாழ்க்கையை உடையன. அதனால மேகத்தோட இடிக்குரல் கேட்ட உடனே அஞ்சி மலையை விட்டு இறங்கி புகலிடம் எங்கேன்னு தெரியாம திரிகிறது. நாமளும் அஞ்ஞானமான வாழ்க்கையை உடைய ஆன்மாக்களும் கருணை மழை பொழியும் இறைவனுடைய மரக்கருணை. இப்ப நம்ம அஹ் எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள்ல அறிந்தும் முக்கரணங்களால், அதாவது மனம் மொழி மெய்களால் ஆஹ் பாவம் செஞ்சிருப்போம், அறியாமலும் முக்கரணங்களால் பாவம் செஞ்சிருப்போம் இல்லையா? அப்ப என்ன செஞ்சாலும் அதுக்கு தண்டனை உண்டு தானே. தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் தண்டனை கண்டிப்பா உண்டு. அது மனதால செஞ்சாலும் சரி, ஒருத்தர் கொலையெல்லாம் பண்ண வேண்டாம், மனசால நான் கொல்லணும்னு நினைச்சாலே போதும், எழுதும் கீழ்கணக்கு என்ன பாரு ஈசன் நல்ல துல்லிசமா எழுதி வச்சிருப்பாரு.
ஆக இந்த முக்கரணங்களும் நம்ம செய்யக்கூடிய பாவத்தை சுவாமி நமக்கு தீக்கிறதுக்கு தண்டனை கொடுப்பாரு. அது மரக்கருணை இல்லையா? அதாவது அழிக்க மாட்டாரு, தண்டனை கொடுத்து திருத்துவாரு ஆன்மாக்களை. அதனால அப்படி அவர் செய்யறாரு அப்படிங்கிற மொழியை கேட்டு ஆஹ் அணுக முடியாம அவரை அணுக முடியாம அலைகிறாங்க எல்லாரும் அப்படின்ட்டு மிக அழகாக இந்த பாடலிலே நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். இனி அடுத்த பாடல். கைமா மத கரியின் இனம் இடியின் குரல் அதிர கொய்மா மலர் சோலை புக மண்டும் கொடுங்குன்றம் அம்மான் என உள்கி தொழுவார்க்கு அருள் செய்யும் பெம்மான் இவன் இல்ல பெம்மான் அவன் இமையோர் தொழ மேவும் பெருநகரே என்று சொல்லுகிறார். அருமையான ஒரு பாடல். கைமான யானை, அதாவது துதிக்கையை உடைய கரிய அந்த மத யானைகளின் கூட்டம். அது என்ன செய்து இடியின் குரலை கேட்டு, அதாவது அதிர்ந்து அதிர கேட்டு அஞ்சி என்ன செய்தான், கொய்யத்தக்க மணமலர்களை உடைய சோலைகள்ல புகுந்து மண்டும் கொடுங்குன்றம்னா ஒளிவதற்கு எங்கன ஒளியலான்னு பார்த்து ஒளிஞ்சுக்கிடுமா அந்த கொடுங்குன்றம் அப்படின்னு அந்த தலத்தை எடுத்து சொல்லிட்டு அங்க இருக்க பெருமானை பத்தி நமக்கு என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அம்மான், அம்மான்னா தலைவர், நம்முடைய தலைவர், பெருமான், அம்மான் இல்லையா, எம்மான் எல்லாம் அப்படித்தான். அப்ப எனக்கு இவர்தான் தலைவர்னு யாரு இடைவிடாத நினைந்து தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான் சிவபெருமான் என்று ஆஹ் அவரை காட்டி நமக்கு அவரை விண்ணோர்களும் என்ன, அதான் இமையோர்ங்கிறது விண்ணோரை குறிக்குது, அவங்க தொழ வீட்டிலிருந்து அருள் செய்கின்றார் என்று நமக்கு அழகாக காட்டுகிறார். அப்போ நெறி நில்லார் வந்து தீயோசை கேட்டு அஞ்சி ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இந்த யானைகள் ஓடுனதை நமக்கு இந்த இடத்துல எடுத்து காட்டுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இனி அடுத்த பாடல். மரவத்தொடு மணமாதவி மௌவல் அது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம் அரவத்தொடும் இளவெண்பிறை விரவும் மலர் கொன்றை நிரவச் சடை முடிமேல் உடன் வைத்தான் நெடுநகரே என்பது பாடல். சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மரவம், மரவம் என்பது கடம்ப மரம் இல்லையா, அதனால கடம்பை குறிக்கிறது. அடுத்தால என்ன சொல்லியிருக்கிறது, மண மாதவி, மாதவிங்கிறது குறுக்கத்தியை குறிக்கிறது. அடுத்து மௌவல்ங்கிறது முல்லையை குறிக்கிறது. அதனால அந்த மூன்றையும் சொல்லி அதுக்கு அடுத்தபடியா என்ன சொல்றாரு, அல்ல அது வெண்ட குரவம் அப்படிங்கிறாரு. அதனால அடுத்தால குறா மரத்தையும் சொல்றாரு. ஆஹ் குரவங்கிறது குறா மரத்தையும் நம்ம கொஞ்சம் முன்னாடிதான் பார்த்தோம். அதை சொல்லி விரவும் பொழில் சூழ் தன் நெடுங்குன்றம், இது எல்லாம் நிறைய இருக்கு, இந்த சோலைகளா இருக்கு கொடுங்குன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அரவம் நாகமும் இளம் பிறையும் அப்புறம் கொன்றை மலரையும் ஜடைமுடி மேல அணிந்திருக்கிறார் பெருமான் என்று மிக அழகாக இதுல எடுத்து காட்டி, நிறவன நிரம்பன் அர்த்தம். ஜடையில ஆஹ் கங்கை என்ன, சந்திரன் என்ன, மலர்கள் என்னன்னு எல்லாம் ஆஹ் நிரம்பி இருக்குது அப்படின்னு மிக அழகாக அவரை நமக்கு கண் முன்னே கொண்டு வந்து காட்டுகிற ஒரு நல்ல தியான ஸ்லோகம் போல இருக்கிறது இந்த பாடல். சரி, இனி அடுத்த பாடல். முட்டா முதுகரியின் இனம் முதுவேய்களை முனிந்து குட்டா சுனை அவை மண்டி நின்று ஆடும் கொடுங்குன்றம் ஒட்டா அரக்கன் ஆஹ் தன் முடி ஒரு பத்து அவை உடனே விட்டான் அவன் உமையாளோடும் மேவும் பெருநகரே என்று சொல்லுகிறார். முட்டா இல்லையா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தடை இல்லாமல் திரியக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அடுத்து முது அப்படின்னா வயதான, முற்றிய அப்படின்னு எடுத்துக்கிடலாம். வேய்னா மூங்கில்னு நமக்கு தெரியும். அதனால அந்த என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை கூட்டங்கள் இருக்கு, யாரும் தடுப்பார் இல்லாம முதிய மூங்கில்களை கொண்டு வெறுத்து இல்லையா, முனிந்துன்னு அதை வெறுத்து பிறரால் அகலப்படாமல் இயற்கையிலேயே ஆழமா இருக்கக்கூடிய சுனைகள், அதான் குட்டா சுனைங்கிறது. ஆஹ் தோண்டப்படாமல் தானே ஆழமாக இருக்கக்கூடிய சுனைகள். அதுல என்ன செய்தான், மண்டி நின்று இல்லையா, எல்லாம் கூடி நின்று என்ன பண்ணுதான், அப்படி ஆடக்கூடிய நின்று ஆடும் கொடுங்குன்றம் என்று சொல்ல, எல்லாம் ஆடக்கூடிய ஒரு கொடுங்குன்றம், இந்த யானை கூட்டங்கள்லாம் ஆடுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவர் என்ன சொல்றாரு, தன்னோடு மனம் பொருந்தாத கைலை மலையை எடுத்து அந்த அரக்கநாயகர் ராவணனோட முடி பத்தும், அதாவது பத்து தலைகளை, முடி அணிந்த பத்து தலைகளை அடர்த்து அதை அஹ் அதாவது அழுத்தி அது மூலம், அதான் பிட்டான் அப்படின்னா தண்டிச்சு, இன்னும் சொல்ல போனா ஒடித்தார்னு தான் பொருள் வருது அதுக்கு. அதனால அப்படி அவரை தலையெல்லாம் அப்படி நசுங்கும்படியாக செய்த அந்த பெருமான் அஹ் மேவக்கூடிய நகரம் எது என்றால் கொடுங்குன்றம் என்று நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல். அறையும் அரி அரி குரல் ஓசையை, அறையும் அரி குரல் ஓசையை அஞ்சி அடும் ஆணை குறையும் மனமாகி முளை வைகும் கொடுங்குன்றம் மறையும் அவை உடையான் என நெடியான் என இவர்கள் இறையும் அறிவு ஒண்ணாதவன் மேய எழிலகரே என்று பாடல். அதாவது அறையும்னா முழங்குன்னு அர்த்தம்.
அப்ப அறையும் அரிக்குருன்னா சிங்கத்தோட கர்ஜனையை கேட்டு அஞ்சி கொல்லும் தன்மை உள்ள யானைகள், அடும் யானை கொடுத்துருக்கல, அடும்னா கொல்லும் தன்மை வாய்ந்த மத யானைகள், மன எழுச்சி குன்றி மலை இடையில இருக்க குகை பகுதிகள் எல்லாம் மறைந்து வைகக்கூடிய கொடுங்குன்றம் என்று அதை வர்ணித்து, வேதங்களுக்கு உரியவனாகிய நான்முகன் திருமால் ரெண்டு பேரும் சிறிதும் அறிய முடியாதவராக நின்ற சிவபெருமான் மேவி இருக்கக்கூடிய தலம் என்று இதை எடுத்து காட்டுகிறார். இறையும்னா சிறிதும் அர்த்தம், கொஞ்சம் கூட அவங்களால அவரை காணவே முடியவில்லை என்பதை அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல மத்த களிறு ஆழி வர அஞ்சி மலை தன்னை குத்தி பெருமுளைதன் இடை வைகும் கொடுங்குன்றம் புத்தரோடு பொல்லா மனச்சமணர் புறம்புற பக்தர்க்கு அருள் செய்தான் அவன் மேய பழநகரே என்று மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். சரி, அதாவது மத்த களிர்னா செருக்கு கொண்ட ஆண் யானை, ஆழினா சிங்கம். இப்ப என்ன ஆயிட்டு, மதம் பொருந்திய யானைகள் தன்னில் வலிய சிங்கம் வருவதை கண்டு அஞ்சி மலையை குத்தி, அந்த மலையா இருக்கிறதுனால யானை சிங்கம் எல்லாம் வர்றதுனால அடிக்கடி இந்த பாடல்கள் இந்த கருத்து புறம் வந்துகிட்டே இருக்கு. அதனால அத பெரிய பெருமுளையாக்கி அதுக்கப்புறம் என்ன செய்தான், அதுல வைகக்கூடிய நம்முடைய கொடுங்குன்றம், இந்த யானைகள்லாம் அப்படி வந்து போய் ஒளிஞ்சுக்கிடுது அப்படிங்கிறத எடுத்து சொல்லி, அங்க பௌத்தர்களும் பொல்லா மனமுடைய சமணர்களும் புறங்கூற அவங்க பாட்டுக்கு புறம் கூறிட்டு இருக்காரு. சுவாமி என்ன பண்றாரா, தன்னோட பக்தர்களுக்கு அருள் செய்கின்றார் சிவபெருமான். அவர் எங்கே இருக்கிறார் என்றால் இந்த பழமையான நகரிலே எழுந்தருளி இருக்கிறார், பழநகரே என்று காட்டுகிறார் இல்லையா? ஆமா. ஆஹ் யானை ஆழிவர அஞ்சி மலையை குத்தி கொண்டு குகையில் தங்குகிறது என்பதை நாம் பொருளாக எடுத்துக்கொள்ளலாம் இந்த பாடலிலே. சரி, இனி அடுத்த பாடல். பூணல் பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை கானல் கழு கழுமல மாநகர் தலைவன் நல கவுனி ஞானத்துயர் சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே என்று சொல்லுகிறார். மிக அழகாக சொல்லியிருக்கிறார் பதிய பலத்தை சொல்லும்போது. சரியா? ஆமா. அப்போ கூணல் பிறை சடைமேல் மிக உடையான், மிகங்கிறது தேய்கிறத தடுத்து அந்த சந்திரனை வளரும்படியாக தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டவர் சிவபெருமானை குறிக்கிறது. கொடுங்குன்றம் என்பது தலத்தை குறிக்கிறது. அதை அணிந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய தலத்தை சொல்லி, கடற்கரை சோலைகளால் சூழப்பட்ட கழுமல மாநகர் எது? சீகாழி. அந்த அதன் தலைவன் என்று தன்னை சொல்லி நல்ல கவுணியர் கோத்திரத்தில் தோன்றியவர் என்பது அதிலே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கவுண்டின்ய கோத்திரத்தில் வந்தவர் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான். அதை எடுத்து அந்த இடத்துல சொல்லி ஆஹ் ஞான சம்பந்தன் பாடிய தமிழ் மாலைகள், அதான் அந்த பதினோரு பாடல்கள், அந்த பத்து பாடல்களும் பத்து மாலைகள். அதனால அதை யார் பாடுறாங்களோ ஓதி வழிபட வல்லவர்கள், அதை நன்றாக ஓதி வழிபட வல்லவர்களுக்கு என்ன நடக்கும்னா தம்மிடம் உள்ள குறைபாடுகள் நீங்க எல்லாருக்கும் எப்படியும் குறை இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் சிற்றறிவு தான். சிற்றறிவு இருக்கும்போது கண்டிப்பா நிறை எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு குறையும் இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கி, சில பேர் எப்ப பாரு என்கிட்ட அந்த குறை இருக்கு, என்கிட்ட இந்த குறை இருக்குன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. அப்படி புலம்புறதை விட்டு இந்த பதியத்தை படிச்சா குறை கண்டிப்பாக நீங்கும். ஆக அந்த குறைபாடுகள் நீங்கி, அது மட்டும் இல்ல, துயர் தீர்ந்து துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து உலகம் ஏத்து உலகமே போற்றக்கூடிய அஹ் ஒரு புகழ் உடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று மிக அழகாக சொல்லுகிறார். ஊனம் என்றால் குறைபாடு, அதுதான் அந்த இடத்துல நம்ம உடம்புல இருக்கிறது ஊனம்னு சொல்லுவோம், மனசையும் ஊனம்னு சொல்லுவோம். இங்க குறைபாடு யா எந்தெந்த ஆன்மாட்ட குறைபாடு இருக்கோ அதான் எல்லா ஆன்மாக்குமே கண்டிப்பாக குறைபாடு என்பது இருக்கத்தான் செய்யும். அதனால தன்னை கவுணியர் குல தலைவராக சொல்லி ஞானத்துயர் சம்பந்தம் சொல்லுவோம். உமையம்மை தந்த சிவஞானத்தால் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் திருஞான சம்பந்த பெருமான். அதான் ஊனம்ங்கிறது ஆணவ தொடர்புனால இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இல்லையா? அதனால அந்த ஊனத்தோடு இந்த ஊனம் நீங்கணும் கேள என்னது குறைபாடுங்கிறது ஆணவத்தாலதான் நமக்கு வருது. அப்புறம் ஆணவ மல கட்டு இருந்ததுனால கண்டிப்பா அடுத்தால என்ன வந்துடும், வினையும் வந்துடும், கன்மமும் வந்துடும். அப்புறம் இனம் பற்றி இதுல மூணாவதா என்ன வந்துடும், மாயையும் வந்துடும். ஆக இதை இவை எல்லாமே நம்மளை விட்டு என்ன செய்யணும், அடக்கப்படணும். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். பாசத்துல இருந்து பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியன் பேரருளால அதுல இருந்து வெளியே வந்தா நாம என்ன செய்யலாம், அழகாக உலகேத்தும் எழில்னா அந்த உலகத்துல இருக்கையிலே ஜீவன் முத்தராகவும் வாழலாம். புகழ்னா வேற என்ன புகழ், இதுதான் புகழ் நமக்கு என்று மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார் பெருந்தகை. ஆக அவரை நன்றியோடு வணங்கி கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம்.